வணக்கம் நண்பர்களே. நண்பர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு, வீடு கட்டுவதற்கு ஏற்ற மாதங்கள் எது, வீடு குடிபோவதற்கு ஏற்ற மாதங்கள் எது அப்படின்னு. இது எல்லாமே நமது ஜோதிடத்தை ஒட்டித்தான் கிரக சஞ்சார கிரக அதாவது 360 டிகிரியை கணித்து வைத்திருக்காங்க கால புருஷ தத்துவத்தை. அதை வைத்துத்தான், அதை ஒட்டித்தான் நமது வாழ்வியுமே அமைகிறது. இதில் காலபுருஷ ராசி என்று சொல்லக்கூடியது மேசராசி, சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்திலேயே அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். அது வைகாசி வரைக்கும் இருக்கும். சித்திரை மாதத்தில் நமக்கு வாஸ்து இருக்குதா, வைகாசியில் வாஸ்து இருக்குதா? வாஸ்து வைகாசியில் இருக்குது. குடி போகலாமானா அக்னி முடிஞ்சதுக்கப்புறம் தான் குடி போக முடியும். அதன் பிறகு ஆனி மாதம் ஆகாது. ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, மூன்றாவது வீடு. காலபுருஷனுக்கு நான்காவது வீடு எடுத்துக்கலாம். ஆனால் அது ஆடி மாதம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்தில் பாரத போர் 18 நாட்கள் நடந்தது. அதனால் பெருசாக அதை எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா 18 நாள் முடிந்ததுக்கப்புறம், ஆடி 18 முடிந்ததுக்கப்புறம் பயிற்சி ஆகலாம், அதாவது குடி போகலாம். அதே ஆடி மாதத்தில் வாஸ்து போடலாமா அப்படின்னு சொன்னோம்னா வாஸ்து பூஜை போடலாம். ஆனால் குடி போகிறதுங்கிறது ஆடி 18க்கு பிறகுதான் முடியுமா அப்படின்னா மேக்சிமம் நாம் ஆடி மாதத்தை எடுத்துக்கொள்வது இல்லை. அடுத்ததாக ஆவணி மாதம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு என்று சொல்லக்கூடியது. அதில் போகலாமான்னா சிறப்பாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது புரட்டாசி மாதம், அது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. அந்த மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கலாமா அப்படின்னு சொன்னோம்னா அந்த புரட்டாசி மாதம் ஆறாவது சத்ரு ரோகம் ரணம் கடன் மல மாதம் என்று சொல்லக்கூடியது புரட்டாசி மாதம். அதை தேர்ந்தெடுத்துக்க முடியாது. வாஸ்து உகந்த நாளும் இல்லை. ஐப்பசி மாதம் எடுத்துக்கலாமா? ஐப்பசி கார்த்திகை இது ரெண்டுமே அடைமழை காலம். ஐப்பசி மாதத்தை எடுத்துக்கலாம். அந்த மாதத்திலையும் வாஸ்து மனை கட்டுவதற்கு ஆரம்பிக்கலாம். அதில் ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சமநிலையாகத்தான் தோணும். பெரிய அளவுக்கு கொடுப்பனையை கொடுப்பது அல்லது ஜரூரா வேலையாகிறது. ஏன்னா அந்த மாதமே ஐப்பசி மாதமும் ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு காலபுருஷனுக்கு 7வது வீடு, அது கூட சமநிலையாக போகும். அதில் ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாஸ்து பூஜை போட்டோம்னா மிருதுவாக மேலே ஏறும். கொஞ்சம் மனச்சங்கடங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் வந்து அதை எடுத்துக்கலாம். கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு தீபம், திருவண்ணாமலை தீபம், இந்த தீபத்தை பார்த்து தான் வந்து குடி போக முடியும். தீபம் வந்து சில வருடங்களில் முதல்லையே வரும், தீபத்துக்கு அப்புறம் போகக்கூடாது அப்படின்ட்டுருவாங்க. அதனால் அதுலேயும் வந்து பெரிய அளவுக்கு கொடுப்பனைகள் கிடையாது. அதாவது கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து ஒரு 30% தான் எடுத்துக்க முடியும். அதுலேயும் வந்து வாஸ்து போடலாம், வாஸ்து மனை ஆரம்பிக்கலாம். அதுக்கடுத்தது தனுர் மாதம் சுத்தமாக ஆகாது. அதுக்கடுத்தது மகரம். மகரத்துலேயும் வந்து அதாவது காலபுருஷனுக்கு 10வது வீடு, தை மாதம்தான் குடி போகிறது மிக குறைவாகத்தான் இருக்கும், பெரிய அளவுக்கு இருக்காது. மாசி மாதத்தில் மிக சிறப்பாக, ஏன்னா காலபுருஷனுக்கு 11வது வீடு, அற்புதமாக புண்ணியாஜனை, வாஸ்து மனை ஆரம்பிப்பது இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். பங்குனி மாதத்தில் சுத்தமாக ஆகாது. காலபுருஷனுக்கு 12வது வீடு. இந்த மாதத்தில் வந்து மனை ஆரம்பித்தாலும் பிரச்சனை தான். மனை ஆரம்பித்தா பாதியிலே நின்று போயிடும், பணம் காசு கிடைக்காது, பிரச்சனையாயிரும். மேக்சிமம் வந்து ஆரம்பிக்கிறது தவறு. இதுதான் வந்து 12 மாதங்களுக்கு உண்டான பலன்கள். இதில் மிக அற்புதமாக இருக்கக்கூடியது ஆவணி மாதம். அதே போல் காலபுருஷனுக்கு 11வது வீடு என்று சொல்லக்கூடிய அதாவது கும்ப மாதம் என்று சொல்லக்கூடிய மாசி மாதம், இது ரொம்ப சிறப்பு. வைகாசியில் அக்னி முடிஞ்சதுக்கப்புறம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஐப்பசி சமநிலை, கார்த்திகையும் சமநிலையாகத்தான் இருக்கும். இதுதான் குடிபோகக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் வாஸ்து பூஜை செய்யக்கூடிய அமைப்பும். வாஸ்து பூஜையில் ஆடி மாதத்துலேயே வந்து நமக்கு வாஸ்து நாள் வந்ததுன்னா செய்யலாம், ஆனி மாதத்தில் வராது. அதே போல் ஐப்பசி மாதத்துலேயே வாஸ்து வர நாளில் செய்யலாம், கொஞ்சம் தாமதப்படும், ஆனால் வேலையாயிரும். கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். மற்ற ஏனைய மாதங்கள் வந்து சிறப்பு.
இப்படி அதுலேயும் வந்து சில ஜாதக அமைப்புப்படி, அதாவது அந்த வீடு கட்டுவதற்குரிய எஜமானுடைய ஜாதகத்தில் வீடு கட்டுவதற்குண்டான யோகம் இருந்தால் அதை செய்யலாம். இதில் வந்து நல்ல மாதத்தில் ஆரம்பித்தேன், ஆனால் அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அதில் ஆரம்பித்து எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. அதையும் வந்து நல்ல ஜோதிடர்களை அணுகி இந்த மாதத்தில் நான் மனைக்கால் போடலாமா, வீடு கட்ட துவங்கலாமாங்கிறத கேட்டுட்டு தான் செய்யணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.